வேற உள்ள என்னதான் பண்ணிக்கிட்டு இருப்பாளோ. ஏன் அமுதா, ஏன் அமுதா மணி ஆயிருச்சு, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறவ உள்ள?
இரியா வாரேன், பறப்பான் அப்பதான்.
கிட்டாவது போகும்போது இவளே லேட் பண்ணுவா, அதுக்கப்புறமேட்டுக்கு நான் தான் லேட்டா வந்தேன், நான் தான் லேட்டா வந்து என்கிட்ட குதி குதின்னு குதிப்பா.
இருங்கப்பா வருவாங்க.
அடியே
ஐயே இப்ப என்ன எதுக்கு கத்திக்கிட்டு கிடக்குற? இந்த வந்துட்டேன்ல, அதுக்குள்ள என்ன அவசரம்?
மணி ஆகி போச்சு, புரியுதா புரியலையா? சரி போறேன், முன்ன பின்ன காசு செலவாகும். வெறும் 500 ரூபா தான் இருக்கு. 500 ரூபாய் ஊத்திக்கிட்டு ஒண்ணும் பண்ண முடியாதுடி. இன்னும் ஒரு 2000 ரூபாய் கொடு.
2000 ரூபாயா? 2000 ரூபாய் எதுக்கு? நீ குடிச்சிட்டு ஆடுறதுக்கா?
என்னடி லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறவ? நான் எதுக்கடி குடிச்சிட்டாரேன்? நேத்தானே சொன்னேன்.
குடிகாரன் பேச்சு விடிஞ்சா போச்சு.
அதானே பொண்ணுங்க பேச்சுதான் சொன்னானே போச்சு. நேத்து தான் நான் தாரேன் வைக்கிறேன்னு, இன்னைக்கு காலையில அதான் கொடுக்க மாட்டேன்ட்டல்ல. ஏண்டி நான் ஊருக்கு போயிட்டு வர்றதுக்குள்ள நீ இன்னைக்கு ஊருக்கு அவங்களோட கிளம்பிடுவ. கிளம்பியாச்சுன்னா அதுக்கப்புறம் எனக்கு செலவுக்கு காசு வேணாமா? எல்லார் வீட்லயும் போய் பத்திரிக்கை வைக்கணும், பழம் பூவு அது இதுன்னு எல்லாம் வாங்கணும் வைக்கணும். நான் என்ன பண்ணுவேன்? 2000 தானே கேட்கறேன்.
அதெல்லாம் நான் பையன்கிட்ட கொடுக்கறேன், பையன் தருவான் சரியா?
இவகிட்ட கேட்டாலே 10 ரூபா கண்ணில் கட்ட மாட்டா. அவன் மட்டும் என்ன தந்துருவானா? எனக்கு எங்க இருந்து வாரீங்கன்னு தெரியல. கடைசியில என் மருமக வந்து தான் என் கை செலவுக்கு காசு கொடுக்கணும்னு இருக்குதா என்னவோ.
ஆமா ஆமா, அப்பயும் நாங்க விட்டுருவோம்.
அதானே வீட்டாம்பளை நல்லா இருந்து சந்தோஷமா இருந்தா தான் உங்க யாருக்கும் பிடிக்காது.
சரி சரி, போறது போற வெறுங்கையோட போவாத. துருவா வேற இருக்கான், அவன் நல்லா அந்த பழமெல்லாம் சாப்பிடுவையா. போகும்போது பழமெல்லாம் வாங்கிட்டு போ, வெறுங்கையை ஆட்டிக்கிட்டு போவாம.
கொடுத்த 500 ரூபாய்க்கு நான் பழத்துல இருந்து பூல இருந்து எல்லாம் வாங்கிட்டு போறேன்.
ஆமா, இங்க இருந்து அங்க 100 ரூபா, வர்றதுக்கு 100 ரூபா, மீதி 300 ரூபா கை செலவுக்கு இருக்குல்ல, அப்புறம் என்ன?
வெளியில போற ஆம்பளைக்கு 1008 செலவு இருக்குண்டி. கணக்கு பண்ணி கொடுக்காத, அங்கிட்டு போய் செலவு அதிகமாயிடும். இப்பெல்லாம் பழம் ஒரு கிலோவே 150 200ன்றாங்க. இதுல நான் அத்தனையும் வாங்கிட்டு போக முடியுமாடி?
எப்பா விடுப்பா, நான் வேணா 200 ரூபா தாரேன்.
ஏண்டா 200 ரூபா காணுமாடா?
சரி, இப்ப நீ எவ்வளவுதான் வேணும்ன்ற?
2500 ரூபா.
அப்படியே குத்தி போடுவேன் பாத்துக்க. போ அங்கிட்டு. இங்க இருந்து இங்க ஊருக்கு போறதுக்கு இப்பதான் 2500 ரூபா வேணுமா? 2500 ரூபா போய் அங்கிட்டு.
காலையில இருந்து இப்ப வரைக்கும் பாட்டா பாடி ஒரு 100 ரூபா தேத்த முடியலையே. என்ன வாழ்க்கடா இது? நான் என்ன எனக்காகவா போய் பத்திரிக்கை வைக்க போறேன்? உனக்காக, உன் பையனுக்காக. ஆனா ஒரு 100 ரூபா 200 ரூபா உனக்கு சேர்த்து கொடுக்க முடியல.
நீ 100 ரூபா கேட்டா தரலாம், 2500 ரூபா கேட்டா எவன் தருவான்?
விடு, நான் பாத்துக்கிறேன். எப்படி பண்ணணுமா நான் பாத்துக்கிறேன்.
டேப்பா, அந்த ஆள் கையில ஒரு 100 ரூபா 200 ரூபா கொடு.
அழுத மாதிரி கணச்சா கூட இவங்க கிட்ட இருந்து 10 ரூபா வாங்க முடியாது. படியாதா?
சரியா, நேரங்காலமா வீட்டுக்கு வந்து சேரு சரியா? பையன் வேற ஒத்தையில இருப்பான், நானும் வேற ஊருக்கு போறேன்.
வாரேன் வாரேன்.
வீட்ல இருந்து ஒரு 2500 ரூபா நான் எடுத்துட்டு போறேன்.
2500 ரூபா எடுத்துட்டு போறியா?
ஆமா, அப்புறம் மொய் வைக்கணும்ல.
ஏண்டி போறது அவங்க கூட ஓசியில, வரும்போது அவங்க கூட ஓசியில தான் வருவேன். அப்படி இருக்கும்போது உனக்கு என்ன செலவு?
யோ போறேன், விசேஷத்தை முடிச்சுட்டு வரும்போது அவங்களுக்கு மொய் வைக்கிறது இல்லையா? நம்ம மொய் செஞ்சாதான் நமக்கு திருப்பி செய்வாங்க. 2000 மொய் வச்சேன்னா 2500 ரூபாயா வரும். நான் கணக்கு பண்ணிதான் எதா இருந்தாலும் பண்ணுவேன். நீ போ, நீ 10 ரூபா செலவு பண்ணாலும் அந்த 10 ரூபா காத்தோட கரைஞ்சு போயிடும்.
இவங்கள்ட்ட எல்லாம் மாரடிக்கிறதுக்கு பதிலா சாமியாரா போயிடலாம். வண்டி ஏறா.
சரிம்மா, போய் விட்டுட்டு வந்துடுறேன். ஆ சரியா, போயிட்டு வா. போயிட்டு வரேன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு போறதுன்னு பாத்தியா, அப்படியே போறத. யோ போயிட்டு வரேன்.
போ போ.
காசு கொடுத்தா போதும், 32 பல்லு ஈன்னு தெரியும். காசு இல்லைன்னு சொல்லிட்டா போதும், மூஞ்சி அப்படியே இஞ்சி தின குரங்கு கணக்கா வச்சுக்கிட்டு. சரி, ஊருக்கு போயிட்டு வந்தா 3 நாள் ஆகி போயிடும். துணியெல்லாம் அப்படியே கடந்து போயிடும். துணியெல்லாம் துவைச்சி காய வச்சு மடிச்சு வச்சுட்டு போயிடுவோம். இல்லைன்னா ரெண்டும் நான் வர்றதுக்குள்ள ஒரு பீரோ துணியை அப்படியே களைச்சி போட்டு அதை துவைக்க போட்டு வச்சிருவாங்க. செய்யற வரைக்கும் எனக்கு எனக்குன்ட்டு கத்திக்கிட்டு கிடப்பானுங்க. செஞ்சு வச்சுட்டு கூப்பிட்டா ஒருத்தனும் வரமாட்டான். ஏன் வாங்கடா சாப்பிட. ஆ செஞ்சாச்சு செஞ்சாச்சு, வாங்க எடுத்து சாப்பிடுங்க. இந்த புடி அங்கேயே நின்னுக்கிட்டு இருக்க. இனிப்பு பணியாரமாமா? ஆமா ஆமா, சாப்பிடுங்க ரெண்டு பேரும்.
அந்த பிள்ளைக்கு நிறைய இருக்க மாதிரி இருக்கே. எப்பல இந்தா, இத நீ வச்சுக்க, அதை என்கிட்ட கொடுத்துரு, அதுல கம்மியா இருக்கு.
ஐயோ, நீ ரொம்ப தான் அக்கறைப்படுவேன்னு எனக்கு தெரியும். நான் இதை சாப்பிட்டுக்கிறேன், நீ உன்னோடதையே சாப்பிடு. இங்க பாரு, ஆளுக்கு எதை கொடுத்தனோ அதை சாப்பிடுங்க.
அந்த பிள்ளைக்கு மட்டும் அதிகமா இருக்க மாதிரி இருக்கு.
நீங்களாம் இப்படி பண்ணுவீங்கன்னு தெரியும்டி, அதனாலதான் ஆளுக்கு 10 10ன்னு எண்ணி வச்சிருக்கேன், சாப்பிடுங்க.
எப்பல எனக்கு ரெண்டு தரியா?
ரெண்டா? இந்த ஒரு நிமிஷம் இரு தரேன். வேணுமா? எடுத்துக்கோ.
கேட்ட உடனே நக்கி வச்சிருச்சு இந்த பிள்ளை.
கோகுலு வேணுமாடா?
வேண்டாம் வேண்டாம், ஏதாவது நீ என்கிட்ட கேப்பல்ல, அப்ப இரு.
குமாரி, ஆ நீ சொல்லுங்க. நீ என்ன கிளம்பிட்டு இருக்க? வேலைக்கு தான். நீ வேலைக்கு போறியா? நான் தான் இன்னைக்கு சொன்னேன்ல, இன்னைக்கு ஊருக்கு போகணும், அதனால வேலைக்கெல்லாம் போனா நேரங்காலமா வர முடியாதுன்னு சொன்னேன்ல. இந்த பிள்ளைங்கள இன்னைக்கு லீவ் போட சொல்லிட்டேன், நீ கிளம்பிட்டு இருக்க? இல்ல நீ, நான் வரல, நீங்க போயிட்டு வாங்க. நீ வரலையா? இங்கே சொந்த பந்தனும் எல்லாரும் போய்கிட்டு இருக்கோம். அப்புறம் வண்டியெல்லாம் சொல்லியிருக்கோம், வண்டியில தானே போறோம், பஸ்லயா போறோம். அதுக்குன்னு இல்ல நீ, தீபாவளி டைம் வேற, போனஸ் வேற கிடைக்கும்ல. லீவ் போட்டுட்டு இருந்தா போனஸ்ல கை வைப்பாங்க. அதான். ஆமா ஆமா, போனஸ்ல கை வைக்கிறாங்க. இத்தனை நாள் லீவே போடாம போயிட்ட, இப்போ ஒரு 2 நாள் லீவ் போட்டா என்ன குறைஞ்சா போயிட போற? இதுலயும் வேற ஞாயிற்றுக்கிழமை தானே இடையில வருது, அப்புறம் என்ன? இல்லைங்க நீ, நான் வரல, நீங்க போயிட்டு வாங்க. இங்கே எல்லாருமே போறோம், நீ மட்டும் தனியா ஒத்தையில வீட்டுல என்ன பண்ண போற? நீ வரல, நீ பிச்சு போடுவேன்னு சொல்லிட்டேன். உங்க அண்ணன் கிட்ட சொல்லி அங்க சாருக்கு போன் போட்டு சொல்லி லீவு சொல்றேன், நீ கம்முனு இரு. அவங்க திட்டினா திட்டிட்டு போறாங்க, பாத்துக்கலாம். இல்ல நீ என் நிலைமையை புரிஞ்சுக்கோங்க நீ, நான் வரல நீ. என்னம்மா நிலைமை? நீ சின்ன வயசுல நடந்தது உங்களுக்கு தெரியாதா என்ன? கேரு, அதெல்லாம் முடிஞ்சு போன விஷயம், இப்போ எதுக்கு அதை பேசிட்டு இருக்க? இல்ல நீ, ஊட்டியில அங்க அத்தை வீட்டு விசேஷம்னா நான் வந்துருவேன். இது அந்த மாமா வீட்டு விசேஷம், அதுக்கு தான் வர்றதுக்கு ரொம்ப பயமா இருக்கு, தயக்கமாகவும் இருக்கு. என்னம்மா சொல்ற? இல்ல நீ, ஏற்கனவே சின்ன வயசுல அவங்க வீட்டு விசேஷத்துக்கு போய் குழந்தைய தூக்க தெரியாம தூக்கி கீழே போட்டு மண்டை உடஞ்சி, அதுக்கு அவர் என்னை அடிச்சு வயிற்றுல மிதிச்சுன்னு எவ்வளவோ நான் பண்ணிட்டேன், எவ்வளவோ நான் கஷ்டப்பட்டுட்டேன் அண்ணி. அதனால தான் எனக்கு அங்கே வர்றதுனாலே பயமாக இருக்கு அண்ணி.
இங்கே பாரு, அதெல்லாம் முடிஞ்சு போன விஷயம் சரியா? அதை இப்போதைக்கெல்லாம் பேச வேணாம், விடு. இல்லை நீ, அது என்னால் மறக்கவே முடியல. இப்போ ஏன் அந்த குழந்தை நல்லா இருக்கிறதுனால பிரச்சனை இல்லை. ஏதாவது ஒன்று ஆகி உயிருக்கு ஏதாவது ஆயிருந்துச்சுன்னா அந்த குற்ற உணர்ச்சி எனக்கு ஒன்று இருக்கும் நீ. இப்போ கூட எனக்கு அந்த வீட்டு விசேஷத்துக்கு வர்றதுன்னா அவங்க பழசு ஏதாவது பேசி மனசு காயப்படுத்திடுவாங்களோன்ற ஒரு பயம் இருக்குது. அதனால தான் நீ நான் வரமாட்டேங்கிறேன். என் நிலைமையை புரிஞ்சுக்கோங்க அண்ணி. பாரு, அதெல்லாம் பழைய விஷயம், அவங்களே மறந்துருப்பாங்க. நீ அதை போய் மறக்காம இருக்க. எங்கள் அண்ணனே இங்கே வந்துட்டு போணுச்சு, அதெல்லாம் மறந்து தானே இருக்கு. அப்புறம் என்னம்மா? இல்லை நீ, ஒரு தடவை ஒரு முகம் பார்க்குற கண்ணாடி உடஞ்சிருச்சுன்னா மறுபடியும் அதை ஒட்ட வைக்க முடியாதுல்ல. அந்த மாதிரி தான் மறுபடியும் எனக்கு அந்த சொந்தம் பந்தம் எல்லாமே எனக்கு வேணும் தான். ஆனால் அங்கே போகும்போது ஏதாவது காயப்படுத்திடுவாங்களோன்னு தான் பயமாக இருக்குது. அதனால தான் அண்ணி நான் வரலன்றேன். புரிஞ்சுக்கோங்க அண்ணி. வரலன்னு சொன்னால் உங்கள் அண்ணன் வருத்தப்படுவார். புரிஞ்சுக்கோங்க அண்ணி. பேசாட்டுக்கு அப்போ நீ வா, வந்துட்டு அங்கே அம்மா வீட்டில் இரு. ஆ என்ன அம்மா வீட்டில் இருங்க, நாங்கள் விசேஷத்துக்கு போயிட்டு வரோம். உன்னைய மட்டும் ஒத்தையில எப்படி விட்டுட்டு போக முடியும்? இல்லை நீ, விசேஷத்துக்கு அவ்வளோ தூரம் வந்துட்டு அங்கே வரலன்னா அது பெரும் பிரச்சனையாக போயிடும். அதனால தான் சொல்கிறேன், இங்கே இருந்துட்டேன்னா கூட வேலை லீவ் இல்லை அப்படி இப்படின்னு ஏதோ ஒன்று சொல்லிக்கலாம். நீ ஒத்தையில் எப்படிம்மா இருப்ப? அது ஒரு பக்கம் யோசிக்க வேண்டியதாக இருக்குல்ல. இந்தா உமா வீட்லையாவது விட்டுட்டு போவேன். உமாவும் எங்கள் கூட வரதுனால அங்கேயும் விட முடியாது. அமுதாக்கா வீட்லையாவது விட்டுட்டு போவேன். இப்போ அமுதாக்காவும் எங்கள் கூட வராங்க, அதனால் அங்கேயும் விட முடியாது. ஒரு ஆளாக நீ எப்படி இருப்ப? இல்லை நீ அங்கே வந்தால் சரியாக வராத நீ. எனக்கு என்னத்தை சொல்கிறதுன்னு தெரியல. இந்தா இதை சாப்பிடு. அப்புறமேட்டுக்கு உங்கள் அண்ணங்கிட்ட என்ன ஏதுன்னு நான் பேசுகிறேன். இந்தா
இந்தாப்பா, இதுல அட்வான்ஸும் 3000 ரூபா இருக்கு. எல்லாம் ஓட்டி முடிச்சதுக்கு அப்புறம் மீதி அமௌண்ட் வாங்கிக்கலாம். ஆ சரிங்கண்ணே. ஊருக்கு போறது வண்டியெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிக்கப்பா, ஏன்னா பிள்ளைங்களை எல்லாம் கூட்டிட்டு போறோம். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாரையும் சுத்தம் பண்ணிடுறேன். சரிப்பா. சரி, சாயங்காலம் 4 மணிக்கு கரெக்டா வந்துரு. கொஞ்சம் இது முன்ன பின்ன ஆயிட்டு போகுது. அதெல்லாம் 3 மணிக்கே நான் டான் வந்து நின்னுறேனே, கவலையே படாதீங்க. இன்னும் நல்லா தூங்கி எந்திரிச்சுக்கப்பா, ஏன்னா இங்க இருந்து அவ்வளவு தூரம் போகணும். ஏன்னா தூக்கம் கெட்டு நீ ஓட்டவும் முடியாதுல்ல. சரிங்கண்ணே. சரிப்பா, அப்ப நான் வரட்டுமா? ஆ போயிட்டு வாங்கண்ணே. முத சவாரி நல்லபடியா ஓட்டணும்.
தங்கம், நீ மாட்டை இழுத்துக்கிட்டு போய் அங்கே குளத்துங்கிற பக்கத்தில் அந்த சைடில் புல்லு நல்லா வளர்ந்து கிடந்துச்சு, அங்கே கட்டிடு. நான் இங்கிட்டு கட்டாந்தரையெல்லாம் கூட்டி விட்டுறேன். சரி, அப்போ நான் கூட்டிக்கிட்டு போகிறேன், நீ இங்கிட்டு இருந்து இதை பார்த்துக்க சரியா? ஆ சரி. பா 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 பா. தங்கம் வந்தா வீட்டுக்காரங்க வந்துட்டாங்க பாரு.
தங்கம்
வாங்க வாங்க, புள்ள வீட்டுக்கெல்லாம் போயிட்டு வந்தாச்சா?
வந்தாச்சு தங்கம், வந்தாச்சு வந்தாச்சு. ராத்திரியே கிளம்பி இருப்போம். எங்க பேத்தியா விடவே மாட்டேன்ட்டா. இருங்க அம்மாயி இருங்க அம்மாயின்னு ஒரே அழுக. அப்புறம் என் சம்மந்தி வேற புள்ள அழுகுது, அழுகையோட நீங்க கிளம்புனா எப்படின்ட்டாரு. அப்புறம் சரி இன்னைக்கு ஒரு ராத்திரி இருந்துட்டு காலையில வெள்ளனையே பையனை நாங்க எழுப்பி விடுறோம், நீங்க கிளம்புங்க அப்படின்னாங்க. அப்புறம் காலையில சம்மந்தியை 4 மணிக்கு எழுப்பி விட்டாங்க, காப்பி தண்ணியெல்லாம் வச்சு கொடுத்து. அப்புறமேட்டுக்கு தான் கிளம்பி ஓடி வந்தோம். ஐயோ மாடுங்களை என்னாச்சோ ஏதாச்சோ, பாலை வேற கறக்கணுமே வைக்கணுமேன்னு.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நேற்று நான் சாயங்காலம் கறந்து வச்சேன். நீங்கள் தான் அந்த செந்தில் சுப்பிரமணியன் அந்த பையனை அனுப்பி விட்டீங்கல்ல, அவன் வந்து பாலை வாங்கிட்டு போனான். அப்புறம் இன்னைக்கு காலையிலையும் நீங்கள் வர்ற மாதிரி தெரியல. அப்புறம் எனக்கு இதெல்லாம் பற்றி கறந்தது கிடையாதா. அப்புறம் செவந்தி தான் பாலெல்லாம் கறந்தா. அப்புறம் கறந்துட்டு தான் சரி அந்த பையனுக்கு போன போட்டு வர சொல்லி காலையில் இந்த பாலையும் கொடுத்து விட்டோம்.
அப்படியா, சரி சரி. நீங்களா இருக்கவும் இதெல்லாம் பண்ணீங்க, வேற யாரும் வந்து இதெல்லாம் பண்ணவே மாட்டாங்க.
இதில் என்ன இருக்குது?
இப்போ என்ன மாடை இழுத்துட்டு போறீங்க?
மேய்ச்சலுக்கு போய் கட்டுவோன்னு தான் இழுத்துக்கிட்டு போகிறேன்.
அதான் நான் தான் வந்துட்டேன்ல, நான் பாத்துக்கிறேன் விடுங்க.
இல்லை இல்லை இருக்கட்டும் இருக்கட்டும், நான் போய் கட்டிடுறேன். ஒரு நாள் தம்மா பழகணும், பிள்ளைங்க மாதிரி எங்ககிட்ட வந்து ஒட்டிக்கிச்சுங்க.
ஆமா, நல்ல குழந்தைங்க மாதிரி ஒட்டிக்குங்க. இதுல லட்சுமின்னு இன்னொருத்தி இருந்தா அவளாம் தங்கமா இருப்பா, புள்ள மாதிரி. நம்ம போனா தலையாட்டி கூப்பிடுறது வைக்கிறது என்ன அப்படி.
<laughs>
நான் கட்டிடுறேன் விடுங்க.
இருக்கட்டும் இருக்கட்டும், இப்போ தான் ஊர்லேருந்து வந்திருக்கீங்க, போங்க போய் வீட்டில் எதுவும் வேலை இருந்தால் பாருங்க. நாங்கள் ரெண்டு பேரும் சும்மா தானே கிடக்குறோம். நான் போய் கட்டிடுறேன், அவ கட்டாந்தரையை கூட்டிடுவா.
இருக்கட்டும் தங்கம்.
அட இருக்கட்டும் சரசா, நாங்கள் பார்த்துக்கிறோம். பா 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 பா.
அட நீங்களாவது கொடுங்கம்மா, நான் கூட்டிடுறேன்.
இருக்கட்டும்மா, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போங்க.
பாத்தீங்களாங்க தங்கத்தை, ஒரு காலத்துல நம்மள மாட்டுக்காரி மாடு மேய்க்கிறவா அப்படி இப்படின்னு பேசினா, இன்னைக்கு நம்ம வீட்டு மாடை அவ கொண்டு போய் மேய்ச்சலுக்கு கட்டுறேன்றா. காலம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்களா?
அதான் சொல்லுவாங்கல்ல, யாரோட நிலைமை எப்ப எப்படி மாறுனே தெரியாதுன்னு.
ஆமாங்க.
என்னைக்கும் காசு பணம் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி ஒரே மாதிரி இருந்துடணும். இருக்குன்னு ஆணவத்தில் ஆடணுனாலும் கடவுள் பார்த்துக்கிட்டே இருந்து அதுக்கான அழிவை நமக்கு கொடுத்துருவான். இருந்தாலும் இல்லைனாலும் ஒரே மாதிரி இருந்துட்டோம்னா என்னைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஏ வேகமா வேலையை பாருடா, தொட்டுக்கிட்டே இருக்காதடா. நாளைக்குள்ள எல்லாத்தையும் முடிச்சாகணும்.
நாளைக்கு நான் இன்னைக்கே முடிச்சிருவேனே.
நீ வேலையை முடிக்கிற மாதிரி தெரியல, என்னையே ஒரே தான் முடிச்சிருவ போல இருக்கு. வேலையை போடுறா வேலையை போடுறா, வெட்டியா வேடிக்கை பார்க்காதடா.
ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ இப்படி கத்திக்கிட்டே இருக்கிறதுனால எவனுமே உங்ககிட்ட வேலைக்கு வரதில்ல. போனா போதுன்னு வந்தா அப்பதான்.
போனா போதுன்னு வந்தியா? அட பாவி. ஏ ஏ ஏ என்னங்கடா இது? வேலைக்கு ஆள் வந்தா முதலாளிக்கு பயந்து வேலை செய்வாங்கன்னு பேரு. இப்பெல்லாம் இவங்கள பார்த்து தான் நம்ம பயந்துகிட்டு இருக்கிறதா இருக்குது. என்ன கொடுமை சரவணா இது. ஏதாவது ஒண்ணு சொன்னா போதும் விருட்டுன்னு பைய எடுத்துக்கிட்டு கிளம்பிடுறாங்க. ஐயோ, சும்மா சொல்லக்கூடாது, நல்லாவே செஞ்சிருக்காங்க.
ஏங்க எப்படி இருக்கு?
வாங்கண்ணே வாங்கக்கா, எப்படி இருக்குக்கா? மனசுக்கெல்லாம் பிடிச்சிருக்குதானக்கா? திருப்தியா இருக்குதானே? எதுவும் குறை எதுவும் இருந்தா கூட சொல்லுங்க, செஞ்சிடலாம். நம்ம கிட்ட பயலுக இருக்கானுங்க.
பாத்தியா கொழுப்ப, இந்த போனஸ் ஒரே காரணத்துக்காக தான் இவன் என்ன பண்ணா பொறுத்துக்கிட்டு போறேன். போனஸ் மட்டும் கிடைக்கட்டும் அவனே, உனக்கு அப்புறம் இருக்கு. வேலை செய்யறது மாங்கு மாங்குன்னு வேலை வாங்குறது நாங்க எங்களை. ஆனா இவர் பேரு மட்டும் நல்ல பேரு, செஞ்சதெல்லாமே இவர் செஞ்ச மாதிரி என்னாச்சின்னு விடுறான் பாத்தியா?
ஆ நல்லா இருக்குப்பா. ஆனால் என்ன ஏதோ ஒன்று குறைச்சலா இருக்கு.
ஏதோ ஒண்ணு குறைச்சலா இருக்கா அக்கா? நீங்க சொன்ன மாதிரி தான்க்கா செஞ்சிருக்கோம். அண்ணே நீங்க சொன்ன மாதிரி தான் செஞ்சிருக்கோம். நீங்க சொன்ன 10,000 ரூபாய் பட்ஜெட்டுக்குள்ள முடிக்கணும்ன்ற காரணத்துக்காக இப்படி செஞ்சிருக்கோம். இதே நாங்க சொன்ன பட்ஜெட் நீங்க கொடுத்துருந்தீங்கன்னு வைங்க, எவ்வளவு பிரம்மாண்டமா படியிருப்போம் தெரியுமா?
ஆமாம் ஆமாம், 10,000க்கு எங்களுக்கு நாக்கு தள்ளி போச்சு. இன்னும் 50,000 கொடுத்தா அவ்வளோதான். போதும் போதும், இதுவே போதும், நல்லா தான் இருக்குது.
அந்த பக்கம் பந்தல் போட்டிருக்கீங்களா? ஆமாங்கண்ணே, அந்த சைடு சாமியான பந்தல் போட்டிருக்கோம். இந்த சைடு ஓலைப்பந்தல் போட்டிருக்கோம். ஓ அப்படியா, நல்லா இருக்கு நல்லா இருக்கு. வேணும்னா சொல்லுங்க, அதனோட தொடர்ந்து நான் இந்த சைட்லயும் வேணா சாமியான பந்தல் கட்டி விட்டுறேன். ஏன்னா சொந்தம் தான் நிறைய பேர் வருவாங்க போவாங்க. நீங்க இது போதியா? இது போதும். உங்களுக்கு எதுவும்?
இன்னும் இந்த லைட்டு கீட்டுன்னு போட்டிருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும்.
அக்கா பகலுக்கா இந்த நேரத்துல லைட்டு போட்டு எங்கக்கா தெரிய போகுது? ராத்திரி போடுவோங்க, அப்ப பாருங்க எப்படி பிரகாசமா இருக்கும்னு.
ஓ சரி சரி.
சரிப்பா நீங்க போய் வேலையை பாருங்க. ஆ சரிங்கண்ணே. டே அறிவுகிட்ட எரும மாடே, போய் வேலையை பாரு, ஏன் வாயை பார்க்காம.
அது எரும மாடா?
ஐயோ ஐயோ வாய் விட்டனே வாய் விட்டனே. தம்பி ஐயா சாரு போய் பாருங்கப்பா போங்க.
இந்த பயம் இருக்கணும்.
ஐயோ எனக்கு வாச்சது எல்லாம் வாழைப்பழமா இருக்கே.
இப்பயே நம்ம பக்கத்து வீட்டுக்காரியெல்லாம் சொல்கிறாங்க, பரவாயில்ல விசேஷம் நல்லா பண்ணுறீங்க போல இருக்கு, இந்த ஊர்லேயே யாரும் இப்படி பந்தல் போட்டு இப்படி பிரம்மாண்டமாக பண்ணதில்லைன்னு எல்லாரும் வாயை பொளக்குறாங்க. இன்னும் விசேஷம் மாட்டும் பாருங்க, எப்படி ஊருக்கே சாப்பாடைக்கு போட்டு எப்படி பண்ணுறேன் பாருங்க.
சரி சரி வா போவோம்.
ஆ சரிங்க.
அடுத்து நீ எங்க அம்மா வீட்டுக்கு வேற போய் பத்திரிக்கை வைக்க போகணும். ரெண்டு பேரும் போயிட்டு வந்துருவோமா?
எனக்கு வேலை இருக்குது, நான் வேலையை பார்க்கணும்.
ஏண்டி ஆயிரம் தான் இருந்தாலும் என் வீட்டுக்கு போய் பத்திரிக்கை வைக்கலன்னா எங்க அம்மாவும் எங்க அப்பாவும் ஒரு மாதிரி நினைச்சுக்க மாட்டாங்க.
ம்
இல்ல பாக்குற நாலு பேர் தான் என்ன சொல்லுவாங்க?
சரி போயிட்டு வருவோம்.
அப்படியப்பா உன் வாயிலிருந்து இந்த வார்த்தையை கேட்கறதுக்கே கோடி புண்ணியம் பண்ணி இருக்கணும் போல இருக்கே. சரி வா போவோம்.
ஒன்றும் இல்லாதவ பெத்த புள்ள, ஒன்றும் இல்லாத கையால் ஆகாதவன் அப்படி இப்படின்னு என்னை என்னென்ன பேச்சு பேசியிருப்பாங்க. இன்னைக்கு நானும் வீடு கட்டியிருக்கேன். அவங்க என்ன இத்தலுண்டு புழுக்க மாதிரி ஒரு வீட்டை கட்டிக்கிட்டு நான் வீடு வச்சிருக்கேன் நான் வீடு வச்சிருக்கேன்னு பீத்திக்கிட்டு தெரிஞ்சாங்கல்ல. இன்னைக்கு நானும் வீடு கட்டி விட்டுருக்கேன். வந்து மூஞ்சில அப்படியே அடிக்கிற மாதிரி காட்டுவோம். அதுக்கு தானே வரேன்றேன். அங்கே வச்சு பார்த்துக்கிறேன். எப்பா வீட்டை பூட்டியாச்சு, நீ கிளம்ப வேண்டித்தான். சாந்தி சாந்தி கிளம்பியாச்சம்மா, போவோமா?
ஏக்கா கதவு பூட்டிட்டு வாரங்க.
சரிம்மா சரிம்மா வா வா. வேற மரத்திலே கேட்டா எம்புட்டு ஆக போதே என்னன்னு தெரியல. சரி பார்ப்போம் எப்படின்னு.
போமாக்கா?
ஆ போவோமா சாந்தி.
முதல்ல எங்க போவோம்?
தபால் ஆஃபீஸுக்கு போயிட்டு பணத்தை எடுத்துக்குவோம். அதுக்கப்புறம் என்ன சின்ன சின்ன தட்டு தாம்பளத்தை வாங்கிட்டு அதுக்கப்புறம் அங்கே போவோமா இல்லை எப்படி?
ஏக்கா சின்ன சின்ன தட்டு தாம்பளத்தை எல்லாம் வாங்க போனோம்னு வச்சுக்கவே, அங்கே இங்கே 15 கூடி போச்சுன்னா அப்புறம் ஜாமான் வாங்கும்போது பத்தாம போயிடும். அதனால நம்ம முதல்ல போய் மரத்துக்கு ஃபர்னிச்சர் ஷோரூம் போய் அங்கே எவ்வளோ விலை குறைச்சி பேச முடியுமோ அங்கே அதை பண்ணிடுவோம். அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம இங்கே வந்து வாங்கிக்குவோம் மீதி காசை வச்சு.
ம் சரிம்மா சரிம்மா. நல்ல டிசைனாக பார்த்துடுமா, இல்லைன்னா அதுக்கும் அவள் குறை சொல்லுவா, என்ன எனக்கு வாங்கி கொடுத்த நீ பெருசா அப்படின்றவா.
சரிக்கா சரிக்கா வா போவோம். நம்ம ஓனருக்கு பத்திரிக்கை வச்சிங்களா?
ஆ ஓனருக்கெல்லாம் பத்திரிக்கை வச்சுட்டேம்மா, விசேஷத்துக்கு வாரேன்னு சொல்லிட்டாரு. பரவாயில்ல உங்கள் புள்ள இத்தனை வருஷம் நீங்கள் தான் கஷ்டப்பட்டீங்க, ஆனால் உங்கள் புள்ள சொந்த வீடு கட்டிட்டாங்களேன்னு ரொம்ப நல்லா பெருமையாக பேசினா. அப்படி
இந்த கோமதி இருக்கால, அவள் வீட்டு விசேஷத்துக்கே நம்ம ஓனரு அவளுக்கு 10,000 ரூபாய் மொய் வச்சாரு. எப்படியும் உன் பிள்ளைக்கு மொய் அவ்வளோ வைப்பாருக்கா.
மொய்யெல்லாம் எதிர்பார்த்து கூப்பிடலாமா? அவங்க செஞ்சாலும் செய்கிறாங்க, செய்யாட்டி வந்து வாழ்த்திட்டு போனாலே போதும்.
முன்ன பின்ன செத்தாதான் சுடுகாடு தெரியுன்ற கதையா? முன்ன பின்ன பஸ் ஸ்டாண்டுக்குலாம் வந்திருந்தா தானே பஸ் போற ரூட் என்னன்னு தெரியும். நம்ம என்னைக்கு இந்த திண்டுக்கல் ஜில்லாவை விட்டு தாண்டினது கிடையாது. அப்படி இருக்கும்போது எங்கன்னு நான் போறது? இந்த அமுதாவா இருந்தா சந்தில பொந்துல பூந்து போயிட்டு வந்துடுறாயா. நம்மளும் தான் இருக்கோம், நமக்கு எங்கிட்டும் போக தெரிய மாட்டேங்குது. சரி அழகனுக்கு போன போடுவான். அந்த அண்ணன் கிட்ட கேட்டா அந்த அண்ணன் எங்கிட்ட என்னன்னு சொல்லும்.
யாருடா அது போனு? ஹலோ அண்ணே, அழகண்ணே, நான் தான் ஆறுமுகம் பேசுறேன். ஞாபகம் இருக்கா? மறந்துருச்சா? ஆறுமுகம் சொல்லியா சொல்லியா, உன்னைய மறக்க முடியுமா? மறக்கக்கூடிய ஆளா நீ? அதான் போன் பண்ணிட்டீங்க பாருங்க. ஒரு போன் பண்றீங்களா? ஒன்னா நாங்கெல்லாம் போன் பண்ணாதான் நீங்க பேசுவீங்க. எல்லாம் அவ்வளவு பெரிய மனுஷங்கள் ஆயிட்டீங்க. காசு பணம் வந்தானே மனுஷனை மதிக்கிறது இல்ல. ஐயோ அப்படியெல்லாம் ஒன்னும் இல்லப்பா. நீங்களாம் பெரிய ஆளுங்க, நம்ம ஊர் பக்கம் கூட வரமாட்டீங்க. நாங்கெல்லாம் வந்து போன் அடிச்சா தான் நீங்க பேசுறது. அந்த அளவுக்கு ஆயிப்போச்சு. இருக்கட்டும் இருக்கட்டும், வந்து பாத்துக்கிறேன். என்ன ஆயா நீங்க? வாங்க வாங்க, வராம எங்க போறீங்க? வாங்க வாங்க. என்னடா போன்ல சொன்னா வரமாட்டேன்னு நினைக்காதீங்க. அங்கதான் வந்துகிட்டு இருக்கேன். நான் பஸ் ஸ்டாண்ட்ல வந்து நின்னுகிட்டு இருக்கேன். பஸ் எங்கிட்டு நிக்குதுன்னு தெரியல. என்னப்பா உண்மையா வரியா? ஆமாண்ணே, திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்ட்ல தான் நின்னுகிட்டு இருக்கேன். பையனுக்கு கல்யாணம் வச்சிருக்கோம், பத்திரிக்கை வைக்கணும். அதான் வந்து எங்கிட்டு எங்க பஸ் நிக்குதுன்னு தெரியலண்ணே. அப்படியாப்பா? இந்த டிப்போக்கு பக்கத்துல பாரு, அந்த சைட்ல தான் நிக்கும் நாமக்கல் பஸ். சரிண்ணே சரிண்ணே. இப்போ திருநெல்வேலியா இருந்துச்சுன்னா மதுரையிலேருந்து அப்படியே இங்கிட்டு வந்துடலாம். இப்போ நாமக்கலுக்கு வந்து மாற்றி விட்டதுனால இந்த சைடில் வந்துருங்க, பார்த்துக்கலாம். சரியா? பார்த்து வாங்கய்யா, பார்த்து வாங்க. பஸ்ஸை பார்த்துட்டேனே. சரிண்ணே, நான் வந்துட்டு உங்களுக்கு ஃபோன் பண்றேன். வந்து கூட்டிட்டு போறீங்களா இல்லை நானே ஆட்டோ பிடிச்சி வந்துட்டுமா? இங்க வந்திருக்க புது வீடு உங்களுக்கு தெரியாது இல்லப்பா, நானே வந்துடுறேன். நீங்க வந்துட்டு மட்டும் கூப்பிடு, நாங்க வந்துடுறோம். அப்படித்தானே? சரிண்ணே, வந்துட்டு கூப்பிடுறேன். ஆறுமுகத்துக்கு இன்னும் அந்த நக்கல் போகவே இல்லை. வயசு ஏற ஏற பையன் இன்னமும் சின்ன பிள்ளை கணக்கா. பத்திரகாளி பத்திரகாளி பத்திரகாளி.
துணியை காய போடலான்னு மேலே வந்தா தான் கூப்பிடுவாரு. அது வரைக்கும் கீழேயே தானே இருந்தேன். அப்பெல்லாம் கூப்பிடலாம், அப்பெல்லாம் கூப்பிட மாட்டாரு. மேலே இருக்கேங்க.
எப்பா ஏறி வரதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுச்சு போ.
நான் தான் துணியை காய போட்டுட்டு கீழே வருவேன்ல, அதுக்குள்ளே மேலே வரணுமா? நான் வரமாட்டேன் அப்போ. நானும் சரி துணியெல்லாம் துவைச்சு போட்டேன். சரி தலைக்கு குளிச்சுட்டு சரி கொஞ்ச நேரம் தலை காயட்டும்னு நின்றுக்கிட்டு இருந்தேன். அது பொறுக்கலையா, இன்ன வரைக்கும் கீழே தானே இருந்தேன். ஏதானாலும் கேட்டால் அப்படியே செஞ்சு கொடுத்துருப்பேன்ல.
எனக்காக கூப்பிடலாமா? இந்த ஆறுமுகம் போன் பண்ண அப்படி.
ஆறுமுகமா என்ன சொன்னாங்க? நல்லா இருக்காங்களாமா?
நல்லா இருக்காங்களாம். பையனுக்கு கல்யாணம் வச்சிருக்காங்களாம்.
என்னது அரவிந்துக்கா? ஆத்தாடி, என்ன இப்பதான் பிறந்த மாதிரி இருந்துச்சு, அதுக்குள்ள கல்யாணமா?
ஏமா நம்ம அங்கிருந்து வந்து இங்கே எத்தனை 13 வருஷம் 15 வருஷம் ஆகி போச்சு. இன்னமும் சின்ன பையனா இருப்பான்.
அதுதான் பாருங்க, இப்ப பூத்த காளா மாதிரி அதுக்குள்ள பையன் வளர்ந்ததே தெரியல பாரு.
நம்ம துர்வா குட்டியே வளர்ந்துட்டான். அப்ப அரவிந்த் வளர மாட்டானா? அரவிந்த் பெரிய பையன் இல்ல.
ஐயோ ஐயோ.
அதான் பஸ் தெரியலன்னு சொல்லி ஃபோன் பண்ண அப்படி. அதான் திருநெல்வேலினா தெரியுமில்ல, நம்ம தான் இப்போ மாறிட்டோம்ல நாமக்கலுக்கு. அதனாலதான் சரி ரூட்டு சொன்னேன், வந்தோடனே கூப்பிடுறேன்னு அப்படி போய் தான் கூட்டிட்டு வரணும்.
கூட அமுதா வராளா என்னவா?
அது என்னன்னு நம்ம கேட்கலமா.
வந்தா அமுதாவும் தான் வருவா. நீங்க அந்த ஸ்கூட்டியை எடுத்துட்டு போவேனா, இந்த கார் எடுத்துட்டு போங்க.
சரி சரி.
எப்படி இப்போ அவங்க வரத்துக்கு எவ்வளோ நேரம் ஆகும்?
இப்போ என்ன மணி 11:30 ஆகுதா? 11:30னா இதுலேருந்து ஒரு 1.5 மணி நேரம் 2 மணி நேரத்தில் வந்துருவாங்க.
சரி, இந்தா கோழி பக்கத்து வீட்டில் இருக்குங்க, அவங்க வீட்டிலேருந்து வாங்கிட்டு வாங்க. கோழி எடுத்து குழம்பு வைப்போம். வரவங்க பசியோடு வருவாங்க. அடிக்கடி அமுதா சொல்லிக்கிட்டே இருப்பா, அக்கா உன் கையால் கோழி குழம்பு சாப்பிட்ற மாதிரியே வரலக்கா அப்படின்னு. அது செஞ்சு வைப்போம்.
கல்யாணத்துக்கு பத்திரிக்கை வைக்க வராங்க, கோழி குழம்பா வைப்ப? கறி எதுவும் சாப்பிட்றாங்களா என்னன்னு தெரியல.
அட ஆமால, அது வேற இருக்குல்ல.
அப்புறம் என்ன பண்ணுவ?
ஒன்றும் பிரச்சனை இல்லை, கோழியை கொண்டு வாங்க. அவங்க சாப்பிட்றாங்களா என்ன ஏதுன்னு பார்ப்போம். சாப்பிட்டாங்கன்னா சரின்னு அவங்களுக்கு வைப்போம். நான் சைவத்துலேயும் சமைச்சு வச்சிட்றேன், கறியும் ஆக்கி வச்சிட்றேன்.
சரி, அப்ப நான் போய் என்னன்னு பார்த்து வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிங்க.
எப்பா மேலே ஏறி வந்தாச்சு, இனி கீழே இறங்கணுமே.
பார்த்து போங்க, அதை பிடிச்சி போங்க. அப்படியே நடக்காம அப்படியே வழுக்கி விழுந்துருவீங்க.
சரி, முடியெல்லாம் கருப்பா தானே இருக்கு, இல்லை டை கீதை ஏதாவது அடிக்கணுமா? வெள்ளை முடியதும் தெரியுதா?
ம், புள்ள இல்லாத வீட்டில் கிழவன் துள்ளி குதிச்சானா அந்த கதையால் இருக்குது நீங்கள் சொல்கிறது. இப்போதான் எல்லாமே ஊஞ்சலாடுதுன்னு மனசில் நினப்பு.
அட இல்லைம்மா, முடியெல்லாம் டை அடிச்சது கருப்பா இருக்கு தானே.
ம், இருக்கு இருக்கு. நாங்களாம் என்ன டை அடிக்கிறோம், நாங்களாம் அப்படியே தான் இருக்கோம். நீங்கள் தான் வெளியே எங்கிட்டு போனாலும் டையி, வீட்டில் இருந்தாலும் டையி, டையி டையிலே ஒரு காசு போயிடுது போங்க.
அதெல்லாம் உனக்கு தெரியாதுமா.
ஆமாம் ஆமாம், எனக்கு கூட பரவாயில்ல, 2 முடி 4 முடி தான் இருக்குது. நீங்கள் டையை அடித்து அடித்து பாருங்கள், உங்கள் மண்டை எல்லாமே வெள்ளை முடி ஆகி போச்சு. இந்தா இப்போ கருப்பு கலர் டையை அடித்து அடித்து மறைச்சி காட்டிக்கிறீங்க.
அட போ பத்திரக்காளி, சும்மா கிண்டல் பண்ணிக்கிட்டு.
ஆமாம் ஆமாம், கிழவனுக்கு இளமை ஊஞ்சலாடுதுன்னு நினப்பு பாரு கொழுப்ப.